Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான pooja tips தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிரமமும் இல்லாமல் பூஜை பாத்திரத்தை எப்படி நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா? ஸோ அரிசி மாவு அரிசி மாவும் நான் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பூஜை பாத்திரம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது கூட முக்கால் டீஸ்பூன் நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். புளிக்கரைசல் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பூஜை பாத்திரத்தை நார்மலாக தண்ணி வச்சு நார்மலாக ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வச்சு பாத்திரத்தை கழுவுனிங்கன்னா நிமிஷத்தில் பூஜை பாத்திரம் பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஸோ எந்த அளவு பளிச்சுன்னு மாறுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கையை வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்சை வச்சு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். எப்போவும் நம்ம பூஜை பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் கடைசியாக நல்ல தண்ணியை வச்சு அலம்புனோன்னா எப்போவும் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேப் வாட்டரில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணியில் நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. ஸோ அலம்பி எடுத்து நல்லா இந்த பூஜை பாத்திரத்தை தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பித்தளை பாத்திரம் கடையில் வாங்கும்போது எப்படி பளிச்சுன்னு இருக்கும் அந்த மாதிரி பளிச்சுன்னு மாற ஒரு சிம்பிள் tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய விபூதி இருக்குது இல்லைங்களா, அந்த விபூதி கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் விபூதி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பூஜை பாத்திரத்தை கழுவி நல்லா தொடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த பூஜை பாத்திரத்தில் இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்ளை பண்ணும்போதே எந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகுதுன்ட்டு. ஸோ எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக பளிச்சுன்னு மாறுதுன்னு பாருங்கள். ஸோ பூஜை பாத்திரத்தை அலம்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி விபூதியை அப்ளை பண்ணி ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி புத்தம் புதுசாக பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நான் இப்போது வாஷ் பண்ணால் எல்லா பூஜை பொருளையும் இன்க்ளூடு விளக்கு முதற்கொண்டு எல்லாத்தையும் தொடச்சி காட்டுறேன். ஸோ எந்த அளவு சூப்பராக பளிச்சுன்னு மாறுதுன்னு பாருங்கள்.
ஸோ நீங்கள் எப்போ பூஜை பாத்திரத்தை கழுவுனாலும் கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி விபூதியை வச்சு பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா கடையில் வாங்கும்போது எப்படி புத்தம் புதுசாக இருந்ததோ அதே மாதிரி புத்தம் புதுசாக இருக்கும். ஸோ இந்த சிம்பிள் ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூஜை பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பூஜை பவுடரை சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி தேவையான அளவு பூஜை பவுடரை சேர்த்துக்கோங்க. ஸோ அது கூடவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சந்தனமும் கொஞ்சமாக ஜவ்வாது பவுடரும் கலந்து சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி கொஞ்சமாக பன்னீர் எடுத்திருக்கேன். ஸோ பன்னீரை கலந்து நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது அது அவ்வளோ சீக்கிரம் உதிராது. நம்ம எப்படி பொட்டு வச்சோமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற பூஜை ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி ஸ்ரீ. இவங்க ப்ராடக்ட் எல்லாமே பூஜைக்குள்ள ஐட்டமாக தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராகவும் லோ காஸ்ட்டாகவும் இருக்கும். இவங்க பொருள் நார்மலாகவே எம்ஆர்பி ரேட்டோட ரொம்பவே கம்மியாக இருக்கும். இவங்களோட ப்ராடக்ட்டு பன்னீரையும் கற்பூரத்தையும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இந்த ப்ராடக்ட் வந்து டோர் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்குறதா இருந்தால் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கலாம். ஸோ இவங்களோட காண்டாக்ட் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்லலை, ஒரு நல்ல ப்ராடக்ட் மக்களுக்கு சஜஸ்ட் பண்ணலான்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ரெ ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர் கூட இந்த பன்னீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விளக்குக்கு பொட்டு வச்சோன்னா நம்ம பொட்டு வைக்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்ததோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் அந்த பொட்டு வந்து உதிரவே உதிராதுங்க. கடைசி வரைக்கும் நம்ம வைக்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்குக்கு பொட்டு வச்சுருக்கேன். ஸோ விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது நம்ம மற்ற விரலை யூஸ் பண்ணக்கூடாது, மோதிர விரலை யூஸ் பண்ணி தான் பொட்டு வைக்கணும். ஸோ மற்ற விரலை யூஸ் பண்ணி பொட்டு வைக்கக்கூடாது. ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போக அது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மிக்சரை நம்ம இந்த பூஜை பொருளை யூஸ் பண்ணுறதுனால பூஜை அறைக்கு போகும்போது அப்படி ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷனாக ஒரு வாசனையாக இருக்கும். ஒரு positive vibes வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. ஸோ இந்த பூஜை பொருளை எப்போவும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விளக்கு வைக்கும்போது அந்த தாம்பூலத்தில் இந்த மாதிரி அரிசியை கலந்து தான் வைக்கணும். ஸோ நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சரிசி இருந்தால் அதை எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மஞ்சளை அந்த அரிசியில் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் வேப்பிலை இருந்துச்சுன்னா அந்த வேப்பிலையும் கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். ஸோ வேப்பிலை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி புழுங்கல் அரிசி கூட வேப்பிலையும் கலந்து இந்த மாதிரி அந்த தாம்பூல பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விளக்கு கடியில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே விசேஷங்க. tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. அந்த டேப்பை வந்து சின்னதாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற விளக்கோட பின் பகுதியில் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த டபுள் சைட் டேப்பை ஒட்டி எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டி எடுத்து நம்ம பூஜைக்கு பூ யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பூவை வந்து அழகாக சா விளக்கோட பின்பகுதியில் வந்து ஒட்டி எடுத்திங்கன்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நான் இப்போ ஒட்டி காட்டுறேன். இந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்து அந்த விளக்கோட பின்பகுதியிலே ஒட்டிக்கிட்டேன். ஸோ ஒட்டினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பூஜை பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த பூவை எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி மல்லிப்பூ எடுத்து ஒட்டி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பின்பகுதியில் டபுள் சைட் டேப்பில் வச்சு ஒட்டினீங்கன்னா பார்க்க அழகாக இருக்குங்க, நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் வீட்டில் ஏதாச்சும் விசேஷம், வீட்டில் இந்த மாதிரி பூஜை ஏதாவது நடக்கும்போது நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி விளக்கை அழகாக டெக்கரேட் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விளக்கில் எண்ணெயும் திரியும் சேர்த்ததுக்கப்புறம் அந்த திரியை தூண்டி விடுறதுக்கு நம்ம விரலை யூஸ் பண்ணக்கூடாது. குச்சை இந்த மாதிரி குச்சை யூஸ் பண்ணி அந்த திரியை தூண்டி விடலாம். ஸோ இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரத்தில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து அந்த திரியோட நுனி பகுதியில் அப்ளை பண்ணிக்கிடலாம். ஸோ இது எதுக்கு அப்ளை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்ச் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி விளக்கேற்றும் போது அது சடனாக அந்த திரி வந்து எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ சம்டைம்ஸ் வந்து நம்ம எவ்வளோ மேட்ச் ஸ்டிக்கை யூஸ் பண்ணாலும் திரி வந்து சீக்கிரம் எரியாது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா விளக்கு வந்து உடனே எரிய ஆரம்பிச்சிடும். இது ஒரு சிம்பிள் tips. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பூஜை அறை எப்போவும் நல்ல நறுமணத்துடன் இருக்க ஒரு சிம்பிள் tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கிட்டலாம். அதில் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் நாலு ஏலக்காவும் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ரெண்டு மூணு பீஸு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் ஒரு பீஸ் சேர்த்துக்கிடலாம். ஸோ சேர்த்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஜவ்வாது பவுடரும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல்சஸ் விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பவுடரை அரைச்சதுக்கப்புறம் அந்த பவுடரை வந்து ஒரு பவுலில் போட்டு வீட்டோட பூஜை அறையில் ஒரு ஓரமாக வச்சிங்கன்னா அதுலேருந்து கிடைக்கிற நறுமணம் வந்து ஒரு தெய்வீக நறுமணமாக இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். பவுடரை நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ரெடி பண்ணிக்கிடலாம்.
tips நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பன்னீர் எடுத்துக்கிடலாம். நம்ம பூஜை அறையில் சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூக்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த பூக்களை வந்து அப்படியே நம்ம சுவாமிக்கு வைக்காமல் இந்த மாதிரி பன்னீரில் நினச்சி பூக்களை வைக்கிறது ரொம்பவே விசேஷங்க. ஸோ ஒவ்வொரு டைமும் பூஜை பண்ணும்போது பன்னீரில் நினச்சி அதுக்கப்புறம் சுவாமிக்கு பூக்கள் வைங்க. tips நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அகர்பத்தி ரொம்ப நேரம் எரிய என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அகர்பத்தி ஏற்றுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சமாக பன்னீர்லேயோ அல்லது தண்ணீர்லேயோ இந்த மாதிரி நினச்சிக்கோங்க. நினச்சதுக்கப்புறம் அதை ஏற்றுனோன்னா ரொம்ப நேரம் எரியும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா. கண்டிப்பாக இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குங்குமத்தில் சீக்கிரம் வண்டோ பூச்சோ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரம் ஒன்று எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி அந்த குங்குமத்தில் கலந்து வச்சோன்னா வண்டோ பூச்சோ எதுவும் வராது. ஸோ நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.